அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய நேயர்களே, விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் 15/5/2025 14/6/2025 வரை வைகாசி மாதம் 31 நாட்கள். இந்த மாதத்தில் சில விசேஷங்கள் உண்டு. அதே போல் கிரகங்களுடைய ஆளும் தன்மையானது சில விசேஷ தன்மை கொண்ட விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படி பார்க்கும்பொழுது இந்த மாதம் வைகாசி மாதம் விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லக்கூடியது. இது எதில் வரும் அப்படின்னா, பெருமாள் ஆலயங்களில் நம்ம எப்படி சிவாலயத்தில் பிரதோஷமோ அந்த மாதிரி பெருமாள் ஆலயத்தில் விஷ்ணுபதி 2 மாதத்துக்கு ஒருக்க அந்த மாத பிறப்பன்னைக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க. இது புண்ணிய காலம். அதில் பல கோவில்களில் நம்ம எப்படி ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை மாதம், மாதம் மாதம் அமாவாசை எள்ளு தண்ணி விடுறோமோ முன்னோர்களுக்கு, அதுபோல் பெருமாள் ஆலயங்களில் சில வைபவங்கள் பண்ணி அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பால் எள்ளுனால தர்ப்பணங்கள் பண்ணுவாங்க முன்னோர்களுக்கு. அது ரொம்ப விசேஷமானது. ஆனால் அதெல்லாம் கடைப்பிடிக்கிறாங்களா என்னங்கிறது, பல கோவிலில் கடைப்பிடிக்கிறாங்களா என்னங்கிறது தெரியாது. அதனால் இதை இது முறை, அந்த விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன், வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாதத்தில் 2ஆம் நாள் சங்கட சதுர்த்தி வருது. அடுத்த மாதத்தினுடைய 10ஆம் நாள், அதாவது 24/5 சனி மகா பிரதோஷம் வருது. உங்களுக்கு சனி பிரதோஷத்தை பற்றி தெரியும். அடுத்தது அமாவாசை 26ஆம் தேதி அமாவாசை வந்துடுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அக்னி நட்சத்திரம் சித்திரை மாதம் 4/5 ஆரம்பித்து இந்த 28/5 அக்னி நட்சத்திரம் முடிஞ்சிடுறது. அதுக்கு மேலே முகூர்த்தங்கள், கிரகப்பிரவேசம் இத்தியாதி, முடி இறக்கிறது, காது குத்துறது, இந்த மாதத்தில் ஏதாவது திட்டமிட்டிருந்தால் இது அக்னி நட்சத்திரத்தில் ஏன் போய் செய்வானே அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடாது தான். கண்டிப்பாக கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. வீட்டில் யாகங்கள்லாம் வளர்த்தக்கூடாது. இந்த அக்னி நட்சத்திரத்தில் மரங்களை வெட்டக்கூடாது. செடி மரம் தேவையில்லாத மரம் வெட்டுறேன் அப்படின்லாம் வெட்டக்கூடாது. அதே போல் வீடு கட்டுறது, வீடு மூடுதல் கூடாது. அதாவது இந்த காங்கிரீட் போடுறதெல்லாம் அக்னி நட்சத்திரத்தில் செய்யக்கூடாது. சில பாரம்பரியமான சில விஷயங்களை செய்ய மாட்டார்கள். கோவில் கும்பாபிஷேகம் மட்டும் பண்ணலாம் அப்படின்னு இருக்குது. அதுவும் மாரியம்மன், காளியம்மன் அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுவாமிகளுக்கெல்லாம் அக்னி நட்சத்திரத்தில் தாராளமாக கும்பாபிஷேகம் பண்ணலாம். அடுத்ததாக 4/6 அந்த நாளில் வாஸ்து புருஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய வாஸ்து நாள், வாஸ்து புருஷன் நித்திரை விட்டெழுதல் அப்படின்னு சொல்லக்கூடியது. அன்னைக்கு 10 மணியிலிருந்து 10:45 வரைக்கும் இந்த வாஸ்து பூஜை பண்ணக்கூடியது, பூமி பூஜை பண்ணக்கூடியது, வீட்டுக்கு காங்கிரீட் போடுறதா இருந்தால் அந்த காங்கிரீட்டுக்கு பூஜை போட்டு காங்கிரீட் பண்ணுறது, இல்லை ஏற்கனவே பூமி பூஜை போட்டிருந்தோம் கட்ட ஆரம்பிக்கல அப்படின்னா இப்போ கட்ட ஆரம்பிக்கிறது. அதே போல் பூமியில் ரொம்ப நாளாக கட்ட முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இடம் வாங்கிட்டோம் கட்ட முடியல, பண வசதி இல்லை, வரல, லோன் கிடைக்கல, இல்லை சும்மா வாங்கி போட்டு ரொம்ப நாளாக இருக்குது அப்படிங்கிறவங்களாம் என்ன பண்ணணும்னா, இந்த வாஸ்து புருஷன் நித்திரை விட்டுறதுல அன்னைக்கு உங்கள் மனையில் கால் வைக்கணும், கொஞ்சோண்டு மஞ்சள் குங்குமமாவது போடணும், முடியிறவங்க விளக்கேற்றலாம். அப்படி இல்லைன்னா பசுமாடை உங்கள் இடத்துல 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ கட்டி போடலாம். பசுமாடை வளர்த்துறவங்ககிட்ட சொல்லி கூட்டிகிட்டு வந்து கூட கட்டி போடலாம். இன்றைக்கெல்லாம் பசுமாடு கூட்டிகிட்டு வந்தால் அது ஒரு தொழில். பசுமாடு கண்ணை கூட்டிகிட்டு வந்தால் 1000 ரூபாய் சார்ஜு. நடத்தி கூட்டிகிட்டு வந்தாலும் சரி, வண்டியில் கூட்டிகிட்டு வந்தாலும் சரி, வண்டியில் கூட்டிகிட்டு வந்தால் வண்டி சார்ஜு. அதெல்லாம் கொண்டு வந்து பசுமாடை அங்கே விட்டு அந்த பசுமாட்டினுடைய கோதூளி அப்படின்னு சொல்லக்கூடியது பசுமாட்டு கால் குழம்பு பட்ட தூசுகள் அந்த இடத்துல தூசாகும். அப்படி தூசாச்சுன்னா ஒரு நல்ல ஒரு லட்சுமி கடாட்சமாக அந்த மனை இருக்கும். அதை அன்னைக்கு பண்ணலாம். அடுத்தது 6ஆம் தேதிக்கு மேலே குரு அஸ்தமன காலமாக இருக்கிறதுனால அது வந்து 6/6லேருந்து ஆரம்பித்து 6/7 வரைக்கும், அதாவது ஆணி 22 வரைக்கும் குரு அஸ்தமன காலம். இந்த காலங்களில் ரிக்வேதத்தை பின்பற்றக்கூடிய பிராமண சமூகத்தை தான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்க தான் ரிக்வேதத்தில் இருப்பாங்க. அவர்கள் கண்டிப்பாக வீட்டில் திருமணம், கிரகப்பிரவேசம் அப்படின்னு சுப நிகழ்ச்சிகள்லாம் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. உபநயனம், கிரகப்பிரவேசம், விவாகம் இதெல்லாம் இந்த குரு அஸ்தமன காலத்தில் பண்ணக்கூடாது. இது ஒரு முக்கிய குறிப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 10/6 வைகாசி பௌர்ணமி, விசாக நட்சத்திரம், முருகப்பெருமானுடைய நட்சத்திர திருநாள். பல முருகனுடைய ஆலயங்களில் தேர் திருவிழா நடக்கும், இல்லைன்னா வைபவங்கள் நடக்கும். அது ஒரு விசேஷம். இந்த மாதத்தில் 2 சங்கடகர சதுர்த்தி வருது. மாதத்தினுடைய 2ஆம் நாள் ஒரு சங்கடகர சதுர்த்தி, மாதத்தினுடைய கடைசி நாள் ஒரு சங்கடகர சதுர்த்தி. இது பூர்ண கிருஷ்ணபட்ச சதுர்த்தின்னு பேர். மாதத்தில் அதி விசேஷம், அதாவது பலம் ஜாஸ்தி. இந்த சதுர்த்தி 2 சதுர்த்திக்குமே பலம் ஜாஸ்தி. அன்னைக்கு விநாயகர் ஆலயத்தில் போய் சங்கடகர சதுர்த்தி அபிஷேகத்தை பார்க்கறது, தீபாரணை பார்க்கறது, அர்ச்சனை பண்ணிக்கிறது, கண்டிப்பாக பிரசாதம் வாங்கிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. இந்த மாதத்தில் இந்த சிறப்பெல்லாம் இருக்குது. அடுத்ததாக பார்த்தால் இந்த மாதத்தில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, குரு பெயர்ச்சி நடந்துடுறது, ராகு பெயர்ச்சி நடந்துடுறது. அதனால் குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போயிடுச்சு. ராகு மீனத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறது. கேது கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு வந்துடுது. இதை ஒட்டித்தான் பலன். இந்த ராகு கேது பயிற்சி நடந்துருச்சு. வாக்கிய பஞ்சாங்கப்படி, திருக்கணித பஞ்சாங்கப்படி எடுத்தால் 18/5 14/5ன்னு சொல்லக்கூடிய இந்த மே மாதம், அதாவது இந்த வைகாசி மாதம் பிறந்த உடனேயும் திருக்கணிதத்துலேயும் அதே பலன் தான். இந்த சனி பயிற்சி மட்டும்தான் ஒரு கான்ட்ரவர்சியில் இருக்கு. 2026 மாசி மாதம்தான் வருது அப்படிங்கிறது கரெக்டு. இப்போ சனி பயிற்சி நடந்துருச்சுன்னு சொல்லி போன மாதம் எல்லாம் சொன்னாங்க இல்லையா? நான் சனி பயிற்சிக்கு பலன் போடலை. ஏன்னா சில குழப்பத்தில் விஷயத்தை வச்சு சனி பெயர்ந்ததாக சொல்லி எல்லாரும் சரி திருக்கணிதப்படி சனி பயிற்சி ஆயிடுத்து அதை அப்படி வச்சுக்கலாம். ஆனால் நட்சத்திர சாரம் இன்னும் மாறாமல் இருக்கும் பொழுது அது அப்படி சனி பயிற்சியார் தான் சொல்கிறது சொல்கிறாங்க. அந்த டிபேட்டுக்கு நான் போக விரும்பலை. அதனால் இந்த மாதம் இது குரு பயிற்சி ஆனதாக தான் வச்சுக்கணும். ராகு கேது பயிற்சி ஆகிருக்கு. பட் இந்த மாதத்தில் தான் இந்த குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் தங்களுடைய சிறப்பான வேலைகளை செய்ய ஆரம்பிக்கும். அதையொட்டி இந்த மாதம் இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். எல்லா விஷயத்திலையும் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய நீங்கள் ஏதாவது சில விஷயங்களில் ஏமாந்துடுறீங்க. ஏமாற்றப்படக்கூடிய ராசிகளில் இந்த ராசியும் ஒன்று. கிட்ட வரக்கூடிய அத்தனை காரியங்களும் உங்களுக்கு நல்லதாக தெரியக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு பின்னால் கட்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் உணர்றதுக்கு ரொம்ப லேட்டாகும். அந்த வகையில் இந்த கடகராசி அன்பர்கள், கடக லக்னக்காரர்கள் இந்த மாதம் அதுலேருந்து கொஞ்சம் விடுபட்டு இருக்கிறது சூழ்நிலைகள் இருக்குது. உங்களுக்கு அஷ்டம சனி விலகினதாகவே நீங்கள் வச்சுக்கலாம். அந்த நெரேட்டிவ்லேயே நீங்கள் உங்களுடைய காரியங்களை செய்யலாம். ஆனால் பொதுவாக இது வயது வாரியாக சொல்வதை விட இது வேலைக்கு தான் முக்கியமான இந்த மாதத்தில் இந்த பலன்களை சொல்கிறது. வேலையில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய மேல் அதிகாரிகளால், உங்களுக்கு மேலே இருக்கிற ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய நபர்களால் நீங்கள் பழிவாங்கப்படுவீர்கள். நீங்கள் எதை செஞ்சாலும் உங்களுக்கு திருப்தி இருக்காது. நீங்கள் நல்ல பேர் எடுக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படணும். ஆனால் அன்றாட விஷயங்கள் நார்மலாக நேற்று என்ன நடந்ததோ அதுதான் இன்றைக்கி, இன்றைக்கி என்ன நடக்கிறதோ அதுதான் நாளைக்கு. இது உத்தியோகத்தில். கணவன் மனைவி உறவு அப்படிங்கிற விஷயத்தில் காதல் கசக்கிறது, தனிமை இனிக்கிறது. குடும்பம் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போதைக்கு உங்களுக்கு என்ன சொல்லுது, ஒரு தீம் பார்க் மாதிரி. குடும்பம் உங்களுக்கு தீம் பார்க் இப்போ இந்த நேரத்தில். அதனால் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கிறதோ அதெல்லாம் அந்தந்த நேரத்தில் உங்களுக்கு திருப்திப்படுத்தக்கூடியதும் சந்தோஷப்படுத்தக்கூடியதும் பேச்சுவார்த்தைகளில் நல்ல ஒரு ஓரளவுக்கு உங்களுக்கு மனசில் நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுடைய எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி மற்றவங்க நடக்கிறதும், உங்களுக்கு பல பேரால் அறிவுரைகள் கிடைக்கிறதும், இதை நான் சொல்கிற வர பலனை அந்தந்த வயசுக்கு அந்தந்த வயதுக்காரர்களுக்கு என்னென்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நடக்கும் இந்த விஷயமெல்லாம். அதனால் நீங்கள் அதிகமாக எதிர்பார்க்குறதோ இல்லை ஒன்றுமே வேண்டான் இருக்கிறதோ இதெல்லாம் எதுவுமே கூடாது. வீட்டில் சுபகாரியங்கள், இந்த ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இருக்கிற வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். அது ஏற்கனவே முடிவானது. திரும்ப ஒரு முறை பேச்சுவார்த்தை நடந்து வீட்டில் கல்யாணமோ வீடு கிரகப்பிரவேசமோ இந்த மாதிரிலாம் சில சுபகாரியங்கள் நடக்கும். வெளிநாட்டு பிரயாணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும். உத்தியோகம், வெளிநாடு உத்தியோகத்துக்கு போகிறவங்க கண்டிப்பாக இந்த நேரத்தில் வெளிநாடு உத்தியோகத்தை தேடி போகலாம். விசா கிடைக்கணும் விசா கிடைக்கணும்னு கோவிலில் போய் தினம் அர்ச்சனை பண்ணவங்க எப்படியாவது இந்த மாதத்தில் விசா கிடைச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைச்சிடும். கணவன் மனைவி உறவில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அடுத்தவர்கள் மூலமாக வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு வீட்டில் சண்டை சச்சரவு உருவாக்கும். அதனால் உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்குள்ளே இருக்கிறவங்க பேச்சுக்கு நீங்கள் மதிப்பு கொடுங்க. சண்டை நடக்கக்கூடிய இடத்துல, வாக்குவாதம் வரக்கூடிய இடத்துல, பேச்சில் சில விஷயங்கள் வரக்கூடிய இடத்துல அந்த இடத்துலையே நீங்கள் இருக்க வேண்டாம். கற்பனையான எண்ணங்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டாம். பொருள் விரயம் ஏற்படும். கடகராசிக்கு மாத முன்பகுதியிலே கட்டங்கள் இருந்தாலும் பின்பகுதியிலே நல்ல விஷயங்கள் நடக்கும். அதனால் எது நடந்தாலும் அது ஆண்டவன் செயல் அப்படிங்கிற மாதிரி ஒரு மன நிம்மதியோடு இருக்கிறது நல்லது. குறிப்பாக 50 வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் அப்பா அம்மாவனுடைய உடல்நிலை பாதுகாக்கப்பட வேண்டும். அவங்கள தனிமையில் விடக்கூடாது. அதே போல் உங்களுடைய வேலை விஷயமாக வெளியூர் பிரயாணங்களுக்கு நல்ல மதிப்புண்டு, லாபம் உண்டு. புதியதாக வண்டி வாங்கக்கூடியது அதெல்லாம் மாதத்தினுடைய பின்பகுதியில் வச்சுக்கலாம். வீடு கட்ட ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக கட்ட ஆரம்பிக்கலாம். நான் தான் சொல்லிட்டேன், பொருள் விரயம் பண விரயம் இந்த நேரத்தில் உண்டு. எல்லா விஷயத்துலேயும் கவனம் தேவை.